உங்க கடமை உங்க குடும்பத்தை ஆமென் இயேசுவுக்கு முன்னால நிறுத்துவது தான் ஐயா உங்க கடமை. இதுதான் ஒரு நல்ல கிறிஸ்தவன், இவன் தான் ஒரு நல்ல ஊழியக்காரன், இவன் தான் ஒரு நல்ல பெந்தகோஸ்தே விசுவாசி. மத்ததெல்லாம் சும்மா வேஷம் போடுற கேஸ். இதுதான் உங்க கடமை. கர்த்தருக்குள் கொண்டு வந்து விட்டேன், என் கடமை முடிந்தது. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்துட்டேன், என் கடமை முடிந்தது. சந்தோஷமா இருக்கா? உண்மையான தெய்வத்தின் வழியை காண்டிட்டேன், இனி அவன் புடிச்சுக்குவான், அவன் மேல ஏறிடுவான், அவனை கர்த்தர் உயர்த்துவான், என் கடமை முடிந்தது. சபையில கொண்டாந்து அவனை புடிச்சு கொடுத்துட்டேன், என் கடமை முடிந்தது. அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் ஐயா நம்ம குடும்பத்தில் உள்ள கடமை. வளர்ப்பது நம்ம கடமையா? ஹாஸ்டல விட்டாலும் அரசாங்கம் என்ன செஞ்சிடும்? சொல்லுங்க. ஹாஸ்டல விட்டாலும் அரசாங்கம் என்ன செஞ்சிடும்? வளர்த்துறோம். அல்லேலூயா. திருமணம் முடிப்பது கொடுப்பது நம்ம கடமையா? அது எங்க வேணாலும் போய் எதை வேணாலும் பார்த்து யாரையும் வேணா கொக்கிய போட்டு வந்து போயிரும். அது நம்ம கடமை அல்ல. கர்த்தருக்குள் வளர்ப்பது நம்ம கடமை, கர்த்தரை போதிப்பது நம்ம கடமை, கர்த்தரை காண்பிப்பது நம்ம கடமை, சபையில கொண்டு வந்து நிறுத்துவது நம்ம கடமை. இல்லைன்னா சோறு போடாத.